எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு கல்வி, இலக்கியம் சார்ந்த பல்வேறு ஆளுமைகளை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி அவர்களுடைய கருத்துக்களை பற்றி வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் சகோதரர் முதுவை ஹிதாயத் அவர்கள். இவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் துபை ஒருங்கிணைப்பாளராக பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகிறார். winds of islam நேயர்களுக்காக அவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
முதல் முறையா நம்முடைய சேனலுடைய நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கீங்க. உங்களை நேயர்களின் சார்பாக வருக வருகன்னு வரவேற்றுக் கொள்கிறோம்.
மிகவும் மகிழ்ச்சி. நீங்களும் இந்த புதிய சேனலை ஆரம்பித்து சிறப்பான முறையில் நடத்தி வருவது கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள்.
சார் சொல்லுங்க. சரி சரி சார், உங்களை பற்றி உங்களுடைய சுய விபரத்தை சுருக்கமாக எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா. அதாவது என்னுடைய ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்ல உள்ள பள்ளிவாசல் மேல்நிலைப் பள்ளியில பள்ளி படிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து அருப்புக்கோட்டை எஸ்பிகே மேல்நிலைப் பள்ளி, அதனை அடுத்து கல்லூரி வந்து இளையாங்குடி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் இளநிலை படிப்பு, முதுநிலை படிப்பு திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் படித்தேன். இதுதான் வந்து என்னுடைய படிப்பு. மற்ற என்னுடைய குடும்பம் எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர். நான் இப்போ தற்போது பரமக்குடியில தங்கியிருக்கேன்.
ஓகே. இப்போ சார், இப்போ முதல்ல உங்களுக்கு கேட்க வேண்டிய, இப்போ நேயர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பரவலான ஒரு கேள்வி வந்து, நம்முடைய நாம் சார்ந்திருக்க, நாம் இருவரும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த கேள்வி உங்கள்கிட்ட முன் வச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இஸ்லாமிய சமூகத்துல கலை, இலக்கியம் இது போன்ற வடிவங்களுக்கு முக்கியத்துவம் தருவதும் அதில் உள்ள ஆர்வமும் குறைவாக இருப்பதாக பரவலாக ஒரு கருத்தும் இருக்குது. அதற்கான உதாரணமும் நமக்கு கிடைக்கின்றன. இது பற்றி உங்களுடைய பார்வை, இந்த கருத்தோடு நீங்கள் உடன்படுகிறீர்களா? அப்படி ஆம் என்றால் அதற்கான காரணங்கள்.
நிச்சயமா. அதாவது மார்க்க விஷயங்களுக்கு உட்பட்டு நம்முடைய அந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும். இப்ப இன்னைக்கு கூட வந்து இஸ்லாமிய வந்து ஏதாவது பாட்டு கச்சேரி இதெல்லாம் வந்து முக்கிய தினங்கள்ல சில ஊர்களில் நடத்துறாங்க.
ம்
இப்ப அது வந்து ஒரு எல்லை மீறி போகாத அளவுக்கு அந்த கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும்.
ம்
அதாவது அது வந்து நம்முடைய அந்த இஸ்லாமிய கருத்துக்களை அதன் மூலம் சொல்லக்கூடிய வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, அதனை வந்து மற்ற அனாச்சார விஷயங்களுக்காண்டி அதை பயன்படுத்தி கூடாது.
ம் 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 ம்
அதை வந்து சில பேர் எல்லை மீறி போகும்போது அதனுடைய விஷயங்கள் வந்து பேசப்படுது.
ம் ம் ம்
அது வந்து அதாவது அது விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லாத வகையில நம்ம வந்து அந்த செயல்பாட்டை வந்து வடிவமைச்சு கொள்ளணும்.
ம்.
இதன் மூலமா வந்து சகோதர சமுதாயத்துக்கு நம்முடைய விஷயங்களை கொண்டு போக சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர, இதனை வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு எல்லை மீறி போனால் அது வந்து ஆபத்தானது என்பதை நம்ம வந்து மார்க்க அறிஞர்களும் அதற்கான விஷயங்களை வந்து கட்டுப்படுத்துறாங்க.
ம். ம்.
இதுதான் உள்ள விஷயம்.
ம். ம். சார், இப்போ அப்படி நீங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு 80கள் வரைக்கும் நம்ம வந்து சகோதர சமூகத்தோட இணைஞ்சு அது பல்வேறு எழுத்தாளர்கள் நம்ம வந்து இஸ்லாமிய சமூகத்திலிருந்து tamil மொழிக்கு வந்து பல்வேறு அரும்பணி ஆற்றியிருக்காங்க. பல்வேறு என்னால் பட்டியலிட்டோம்னா எனக்கு நேரம் காணாங்கிறனால நான் அதை சுருக்கிக்கிறேன். ஆனால் 80களுக்கு அப்புறம் அதில் ஒரு தேக்கம் வந்தது. அது வந்து அந்த கலை இலக்கிய வடிவமே, அது எழுத்து உட்பட, அது கவிதை ஆகட்டும் அல்லது கட்டுரைகளாகட்டும் அல்லது அது புதினங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல tamil இஸ்லாமிய அறிஞர்களுடைய பங்களிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இன்னைக்கு வந்து பூதக்கண்ணாடி போட்டு தேடுற நிலை தான் ஒரு 5 வருஷம் முன்னால இருந்திருக்கு. இப்போ அது கொஞ்சம் மாறிட்டு வருதுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அது காரணம் வந்து ஒண்ணு வந்து ஆர்வம் வந்து குறைவா இருப்பது.
ஓகே.
ரெண்டாவது வந்து அதாவது tamil இலக்கியங்கள் அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து உற்சாகம், பொது அதாவது சமூகத்துல மத்தியில உள்ள உற்சாகம் வந்து குறையிறது. இதுதான் காரணம்.
ம். ம்.
பட் வந்து ஆர்வம் உள்ளவங்க தொடர்ந்து அந்த தளத்துல வந்து இயங்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப குறிப்பா வந்து எங்க ஊரை சேர்ந்த ஒருத்தவங்க சம்சுல் ஹுதாண்டு சென்னையில இருக்காங்க.
ம்.
இப்ப அவங்க வந்து 6ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்க.
ஓகே.
இப்ப எனக்கே வந்து எங்க ஊரை சேர்ந்தவங்க தான், ஆனா சென்னையில இருக்காங்க.
சரி.
எனக்கே ஒரு தெரியாது.
ம்.
ஒரு இசை முரசு எஃப்எம் அதன் மூலமா தான் அவங்கள பத்தி நான் தெரிஞ்சுக்கிறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ஆமா. ம். ம்.
இது மாதிரி வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்களோட அந்த ஊர்ல வந்து எந்த மாதிரி திறமைகள் இருக்காங்க, அந்த மாதிரி உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதே வந்து முடியாத நிலைமை இருக்கு.
ம். ம். ம்.
இப்ப அவங்க அந்த தளத்துல இயங்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க தொழில் துறையிலையும் வந்து அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது மாதிரி பெண்கள் மத்தியில அதாவது இதெல்லாம் பெருமையா இருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் அலன்குளத்தை சேர்ந்தவங்க ஹைருன் நிசா.
ம்.
அவங்க அந்த ஊர்ல உள்ள ரொம்ப ஒரு வறிய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
அவங்கள வந்து கவிதை எழுதுவாங்களா அப்படிங்கிறது அந்த ஊர்க்காரங்களுக்கே தெரியாது. அப்ப அவங்க அந்த ஊர்ல வந்து அவங்க வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டு அது வந்து அந்த ஊர்க்காரங்களுக்கே தெரியாத ஒரு சூழலை நம்ம வந்து இணைய வழியா வந்து அந்த நூலை வந்து வெளியிடக்கூடிய, நடந்து சென்ற மின்னல் என்ற கவிதை நூலை வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சது.
சரி சார். ம்.
இப்ப அதை வெளியிட்டதுக்கு அப்புறம் அவங்க ஊர்க்காரங்களே பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு பெண் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது.
ம். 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 ம்.
இப்ப கூட வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து திண்டுக்கல்லை சேர்ந்த கவிஞர் நாகூர் பிச்சை அவர் வந்து இந்த துபாய் நகர்ல வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு நிறுவனத்துல ஒரு சாதாரண பணியில ஈடுபட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அவருக்கு வந்து கவிதை ஆர்வம் இருக்குமா அப்படிங்கிறது அவங்க ஊர்க்காரங்க, இங்க இருக்கிற அவங்க ஊர்க்காரங்களுக்கே தெரியாது.
ம்
அப்ப அன்னைக்கு அவர் ஒரு கவிதை எழுதி அவருடைய நிறுவனத்துல தகவல் பலகையில அந்த அவருடைய கவிதையை வெளியிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒருத்தர் அப்புறம் கூப்பிட்டு பேசையில அவர் ஏற்கனவே ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறது தெரிய வந்துச்சு.
ம் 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 ம்
இப்ப அந்த புத்தகத்தை தான் வர ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சார்ஜா ஐடிஎம் சர்வதேச பல்கலைக்கழகத்துல பொதுமக்கள் மத்தியில அதை வந்து வெளிக்கொணர்றதுக்கு வெளியீட்டு விழா இஸ்லாமிய இலக்கிய கழக தலைவர் பேராசிரியர் முனைவர் சேம முகமது அலி, பொருளாளர் அல்ஹாஜ் எஸ் ஷாஜகான், இலங்கையைச் சேர்ந்த காப்பிய கோச் டாக்டர் ஜின்னா சர்புதீன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்க அந்த நூலை வந்து வெளியிடுறோம்.
ம் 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 ம்
இது மாதிரி திறமை உள்ளவங்க நிறைய இருந்துகிட்டே இருக்காங்க.
ம் ம்
நம்ம அவங்கள இந்த நிகழ்ச்சிகள் மூலமாகவும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்ல உள்ளவங்களும் அவங்க உற்சாகப்படுத்துவதன் மூலமாகவும் இது போன்ற திறமையாளர்கள் இன்னும் அதிகமாக வெளிவரக்கூடிய வாய்ப்பா இருக்கும்.
ம்
குறிப்பாக கடையநல்லூர்ல இஸ்லாமிய இலக்கிய கழகம் மூலமா ஒவ்வொரு மாசமும் குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த நூலாசிரியர்கள் நூல்கள் வெளியீடு மற்றும் இலக்கிய ஆர்வலரை உற்சாகப்படுத்தும் விதமா தொடர்ந்து நிகழ்ச்சி நடக்குது.
ம் ம் ஆமா. ம் ம் ம்
இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் நடக்கும்போது இன்னும் நம்முடைய திறமையாளர்கள், படைப்பாளர்கள் அதிகமாக வெளிவருவதற்கு உதவியாக இருக்கும்.
ம் நிச்சயமா. இப்போ நம்முடைய சேனல்ல வந்து சமீபமா பாத்தீங்கன்னா இது போன்ற ஆளுமைகளை, அதாவது கொண்டாட மறந்த ஆளுமைகளை வந்து நம்ம தேடி பிடிச்சு சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தும் மூலமாக நம்ம நோக்கம் வந்து அவங்கள பெருமைப்படுத்துவது மட்டும் இல்லை, மாறாக இது போன்று இருக்கக்கூடியவங்களை வந்து வெளிக்கொண்டு வர்றது, இன்னும் புதிதாக நிறைய பேர் எழுதுறதுக்கு ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி. ஆனா நாம சந்திச்ச சில பிரச்சனைகள் என்னன்னா, அந்த சம்பந்தப்பட்ட ஆளுமைகளே வந்து அவங்க ஒரு தங்களுக்குன்னு ஒரு எல்கைகளை வகுத்துக்கிட்டாங்களோன்னு நம்ம நினைக்க தோணுது. என்னன்னா அதை வந்து உங்க வெளியில வந்து பேசுறதுக்கு வந்து அவங்கள்ட்ட ஒரு தயக்கம் நிறைய இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதுதான் ஒவ்வொருத்தருடைய இயல்பு. அது வந்து பொதுவா வந்து நம்ம வந்து ஒரு பெரும்பாலானவங்கள் வந்து மற்றவங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுல அந்த இருக்கத்தான் செய்யறாங்க.
ஓகே. ம்
இப்ப வந்து நம்முடைய வந்து துபாயில வந்து இஸ்லாமிய இலக்கிய கழகம் சார்பா இங்க வர்ற ஆளுமைகள் அவங்கள வந்து அவங்களுடைய நூல்கள் வெளியிடுறது மட்டும் இல்லாம அதாவது ஆர்வம் உள்ளவங்க வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு தளம் அமைச்சு கொடுக்கறதுக்கு இந்த இஸ்லாமிய இலக்கிய கழகம் ஒரு பாலமா அமைஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அது மட்டும் அல்லாமல் வந்து துபாயில வந்து இந்த ஆட்சியாளர் வந்து முகமது பின் ராஷித் நூலகம் என்ற மிகப்பெரிய நூலகத்தை வந்து துபாயில 7 அடுக்கு மாடியா வந்து கொண்ட ஒரு நூலகத்தை அமைச்சிருக்காங்க.
நிச்சயமா. ம்
இந்த நூலகத்தை நம்ம வந்து பொதுவாக அரபு நாடுகள்ல என்ன பார்ப்போம், அரபு நூல்கள் இருக்கும், வந்து ஆங்கில நூல்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் பார்ப்போம்.
ம் ம் ஆமா. ம் ம்
ஆனா வளைகுடா நாட்டுல ஒரு நூலகத்துல tamil மொழிக்கும் இடம் கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது துபாயில உள்ள இந்த நூலகத்துக்கு ஒரு சிறப்பு.
ம் ம் ம்
இதுல வந்து குறிப்பா வந்து இப்ப தமிழ்ல வந்து எழுதக்கூடிய அந்த நூலாசிரியரோட நூல்களை வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து அன்பளிப்பா வாங்கி இந்த நூலகத்துக்கு நன்கொடையா வழங்கி தொடர்ந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம். இதன் மூலமா ஒரு சர்வதேச அளவுல ஒரு நாட்டுல வந்து இந்த நூல் அவங்க நூல் இடம்பெறும் போது இங்க வரக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் சரி, அந்த நூலை வந்து வாங்கி படிக்கையில ஒரு நூலாசிரியர் அவங்கள பத்தி உள்ள அறிமுகம் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் வந்து இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது வந்து இன்னும் வந்து படைப்பாளர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே
இது மாதிரி இஸ்லாமிய இலக்கிய கழகம் தொடர்ந்து வந்து படைப்பாளர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு.
ஓகே ம்
அதனால படைப்பாளர்கள் வந்து குறைய போறது இல்லை.
ம்
இப்ப வந்து இங்க சார்ஜாவில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச புத்தக கண்காட்சி நடக்குது.
ம்
அந்த புத்தக கண்காட்சி இந்தியா அரங்கு அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட பகுதியில வந்து இந்தியாவை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள், அதுல tamil புத்தகங்கள் நிறுவனங்கள் வந்து நம்ம அரங்கு அமைச்சு அதை வந்து இங்க வந்து காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறது.
ம் ம்
அதுலயும் வந்து வர்ற இங்க உள்ள தமிழர்களுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்துட்டு இருக்கு.
ம்
இது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு அரங்கை வந்து இலவசமா வழங்கி அதுல வந்து நூல் வெளியீடு வந்து செய்வதற்கும் உற்சாகப்படுத்துறாங்க.
ம்
இதனால வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய எழுத்தாளர்கள் வந்து இங்கே அதாவது அயலகத்துக்கு வந்த பின்னாடி அவங்க வந்து அவங்களுடைய எழுத்துக்களை வெளிக்கொணர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இந்த சார்ஜா புத்தக கண்காட்சி அமைஞ்சிட்டு இருக்கு.
ம்
அதனால வந்து தொடர்ந்து வந்து அயலகத்துக்கு வேலைக்காக சென்றாலும் அவங்க வந்து படைப்புல வந்து எந்த விதமான ஒரு இது தொடர்பு வந்து விட்டு போகாத வகையில் அவங்களுடைய படைப்புகள் வந்து இடம்பெறுவதற்கு தொடர்ந்து வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது இப்ப வந்து தமிழகத்திலையும் நம்முடைய தமிழக அரசு ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த புத்தக கண்காட்சி நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனா இந்த வாய்ப்புகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இதன் மூலமா இலக்கிய ஆளுமைகள் அதிகமாக வெளிவரக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கு. இதனை வந்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
ம் சரி. இப்போ இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, இப்போ வந்து ஃபுல்லாமே இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டல் யுகத்தில் இருக்கோம் நம்ம. இன்னைக்கு ரெண்டாவது வந்து எல்லாமே கையடக்கத்தில் வந்துருச்சு. அதனால இப்போ வந்து அந்த புத்தகங்களுக்கான மவுசுங்கிறது குறைஞ்சிட்டு வருதா? ஏன்னா புத்தகம் வாசிப்புங்கிறது குறைஞ்சிட்டு வருதா? இப்போ எல்லாமே ஒரு நிமிட வீடியோக்கள், ஷார்ட்ஸு, ரீல்ஸு, இப்படி என்னெல்லாமோ புதுசு புதுசாக ஒவ்வொரு ஆப்லேயும் புதுசு புதுசாக ஒன்று வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வந்து 55 நிமிஷம் 58 நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிக்கணுங்கிற ஒரு வேகமான உலகத்தில் வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல புத்தகங்களுக்கான மார்க்கெட், அதாவது எதிர்பார்ப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா. அதாவது இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இயந்திரமான மயமான ஒரு டிஜிட்டல் உலகத்துல நம்ம வாழ்ந்தாலும், அதாவது தேடுதல் என்பது வந்து அதிகமாகவே இருக்கிறது.
ம்
அதாவது நம்ம வந்து ஒரு 20, 30 வருஷங்களுக்கு முன்னாடி எவ்வளவு சென்னை புத்தக கண்காட்சியில் எவ்வளவு நூல்கள் வெளியிடப்பட்டது, இந்த ஆண்டு வந்து எவ்வளவு நூல்கள் வெளியிடப்பட்டது, இதை நீங்க ஒப்பிட்டு பார்த்தாலே வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய உண்மை புரிய வரும்.
ம் ம்.
அது வந்து நான் வந்து இங்க உதாரணத்துக்கு வந்து நான் துபாயில வந்து தினத்தந்தியோட செய்தியாளராக இருந்துட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப இங்கே உள்ள மக்கள்கிட்ட நம்ம சொல்லும் போது என்ன, நான் மொபைல்ல பார்த்துருவேனே படிச்சிருவேனே அப்படின்னு சொன்னாலும், மொபைல்ல வந்து நம்ம எவ்வளவு நேரம் அதை வந்து பார்த்து படிக்க முடியும்?
ஓகே. ம்.
அது வந்து படிக்கக்கூடிய அந்த அதாவது நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னா நம்ம பேப்பரை வாங்கி நம்ம படிக்கும்போது தான் நம்முடைய சிந்தனைகள் வளரும்.
ம். ம். ம்.
இன்னும் வந்து இங்கே வந்து குறிப்பா வந்து துபாய் அயலகத்துல துபாயில வந்து tamil படிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவா இருந்தாலும் இந்த பத்திரிகை புத்தகங்கள் படிக்கும்போது அதுல உள்ள எழுத்துக்களை வந்து மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதனை வந்து தொடர்ச்சியா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு.
ம். ம்.
அதனால டிஜிட்டல் யுகம் நம்ம என்னதான் சொன்னாலும் என்ன டிஜிட்டல் என்ன ஒரு இது, நீங்க உதாரணத்துக்கு உஸ்மான் கான் எழுதின ஒரு புத்தகம் வந்து இன்னைக்கு ஆஸ்திரேலியாவிலேயோ கனடாவிலேயோ எளிதில் சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பா வந்து இந்த டிஜிட்டல் யுகம் இருக்கு.
ம். ம். ஆமா.
இதுதான் வந்து இதனுடைய பயனே ஒழிய இதனால வந்து படிப்பு குறையுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனுடைய தேடல் குறிப்பா வந்து தமிழகத்துல இருந்து இங்க வந்து ஒரு தாய் தந்தையர் வந்து அவங்க மகன் வீட்டுக்கு இங்க துபாய்க்கு வந்தாலுமே அவங்களுக்கு வந்து இங்க ஏதாவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துகிட்டு தான் இருக்கு அவங்களுக்கு.
ம். ம்.
அப்ப அதுக்கு வந்து அதனுடைய புத்தகங்கள் எங்க இருக்கு, அதனுடைய தேடல் அது எங்க கிடைக்குது அப்படிங்கிறத தேடி பார்த்து சென்று வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருந்துகிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அதனால வந்து டிஜிட்டல் யுகம் வந்து அதை வந்து நம்ம எப்படி பாசிட்டிவா பயன்படுத்திக்கணுமோ அப்படித்தான் பயன்படுத்திக்கணும். இதனால வந்து குறையுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா டிஜிட்டல் அது குறிப்பா மொபைல்லயே செய்தியை படிக்கிறவங்க வாரத்துல குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது ஒரு பிசிக்கலா அந்த புத்தகத்தையோ பேப்பரையோ படிக்கும்போது தான் அவங்களுடைய சிந்தனைகள் இன்னும் அதிகமா வளரும், அவங்களுடைய கருத்துக்களும் மேம்படுவதற்கு உதவியாக இருக்கும்.
ம். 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 சரி. இப்போ அடுத்ததா நீங்க பேசும்போது சொன்னீங்க, அந்த இசை முரசு அவங்கள பத்தி அவங்களுடைய இது சம்மந்தமா ஒன்று சொன்னீங்க. ஒரு இதுதான். இப்போ எப்படி இப்போ வந்து இசை முரசு நாகூர் ஹனீஃபாவுடைய நூற்றாண்டு விழாவுக்கு அதெல்லாம் தமிழக அரசு முன்னெடுப்பு பண்ணிட்டு இருக்கு. இப்போ வந்து அவருடைய பாடல்கள் மூலமாக 80களில் 90களில் இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க ஏராளமாக இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
நிச்சயம்.
ஆனால் அது தொடர்ச்சியாக வந்து இசை வந்து ஹராம்னு ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டு அது வந்து தொடர்ச்சி அதுக்கப்புறம் யாருமே அது போன்ற ஒரு பாடகரோ அல்லது ஒரு இசை வல்லுனரோ யாருமே இஸ்லாமிய சமூகத்திலிருந்து, அதாவது இஸ்லாமிய சமூகம் சார்ந்த விஷயங்களை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய பாடகர்கள் உருவாகலை.
நிச்சயம்.
அதோட தேக்க நிலைக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அது சரி பண்றதுக்கு நம்மள்ட்ட என்ன வழிமுறைகள் இருக்குங்கிறது நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, தேக்க நிலை என்று சொல்ல முடியாது. இப்ப இன்னைக்கு வந்து நெல்லை அபுபக்கர், உங்க பகுதியிலேயே கூட நெல்லை அபுபக்கர் அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து சென்று, அவர் ஏற்கனவே துபாய் கூட வந்திருக்காரு.
ஆமா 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 ஆமா. ம் ம்.
அவரும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வந்து அவங்களுடைய பையனும் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆமா.
குறிப்பா வந்து இங்கே துபாயில இருந்த தேர்ல இருந்து தாஜ் இங்கே இருக்கிற சமயங்களும் சரி, இப்ப அவர் ஊருக்கு போனாலும் இங்கே வந்து குறிப்பிட்ட காலங்கள்ல வந்து அந்த இஸ்லாமிய பாடல்களை வந்து பண்ணக்கூடிய அந்த இதுகளை வந்து நம்ம பார்க்குறோம் தொடர்ந்து.
ம்.
அதனால வந்து இசைமுரசோட அது குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
இசைமுரசுடைய பையன் கூட அவரே வந்து ஒரு நல்லா பாடக்கூடிய நௌஷாத் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட அப்பப்ப இங்கே துபாய்க்கு வருவார். அவரும் வந்து எப்பாவது வாய்ப்பு கிடைச்சா அவரும் வந்து இங்கே பாடிட்டு இருக்காரு. அது மாதிரி வந்து அவங்களுடைய பையன் மட்டும் இல்லாம, நாகூர் ஹனீஃபா பையன் மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஒரு பெரும் அதாவது ஒவ்வொரு ஊர்கள்லையும் இப்ப காயல்பட்டினம், மற்ற நாகப்பட்டினம், நாகூர் எல்லா ஊர்கள்லையுமே வந்து இன்னைக்கு வந்து பாடல்கள் இஸ்லாமிய பாடல்கள் பாடக்கூடியவங்க வந்து அதிகரிச்சுட்டு தான் வர்றாங்க.
ம். ம்.
இது வந்து அதாவது கருத்துக்கள் வந்து பல்வேறு இருந்தாலும் அவங்க அதை உற்சாகப்படுத்தக்கூடிய நிலைமை சமூகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஓகே.
அதனால வந்து அது குறைஞ்சு போகல, அது இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
ஓகே.
அதுவும் இந்த இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல நம்ம டிஜிட்டல் மற்ற தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கிறனால நம்ம இருந்த சில பேர் வந்து வெளியில போய் சென்று பாட முடியாட்டாலும் இணைய வழியா பாடி அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம். ம்.
அதனால அது குறையலைன்னு நம்ம குறைஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
தொடர்ந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஓகே. சரி. அடுத்தபடியா வந்து திரைப்படங்கள் சார்ந்த ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து tamil மட்டும் இல்லை, ஹிந்தி எல்லா மொழிகள்லையுமே வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு குற்றவாளிகளாக, தீவிரவாதிகளை சித்தரிக்கிற ஒரு போக்கு இருக்குங்கிறது பரவலான முஸ்லீம் பெருமக்கள் மத்தியில ஒரு குறை இருக்கு, மனக்குறை இருக்கு. அதே வேளையில இஸ்லாமிய வாழ்வியலை எடுத்து வைக்கிற மாதிரி இப்போ நம்ம மலையாள திரைப்பட உலகம் அதுக்கு வந்து விதிவிலக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எவ்வளோ இருக்கு. ஹிந்தி திரைப்பட உலகில் ஒரு குறிப்பிட்ட 20-30 வருஷம் வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் அதே அளவுக்கு தமிழில் வந்து tamil மொழியில tamil திரைப்படங்கள்ல இஸ்லாமியோட பங்களிப்புங்கிறது வந்து ரொம்ப குறையா இருக்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, குறை இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். பட் வந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள், அதாவது திரைப்படங்களை நம்ம எப்படி சமூகத்துக்கு இப்ப ஈரான் நாட்டுல இருக்கிற மாதிரி சமூகத்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை அதை வந்து நம்ம எடுத்துட்டு போகணும்.
ம். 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 ம்.
திரைப்படம் வந்து அதை பற்றிய ஒரு புரிதல் வந்து நம்ம வந்து ஒரு மீடியா வந்து நம்ம எப்படி பாசிட்டிவா கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயங்களை அதை வந்து குறிப்பா வந்து ஜமாத் இஸ்லாமிய போன்ற அமைப்புகள் வந்து அதை சில தகவல்களை வந்து அதன் மூலமா கொண்டு போகக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
திரைத்துறையில திரைப்படங்கள்ல இஸ்லாமியர்களை பற்றி தவறான கண்ணோட்டமா காட்டப்படுறது அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பற்றிய புரிதல் இல்லாததுதான் அது காரணம். அதுக்கு வந்து நம்மளும் அவங்கள்ட்ட வந்து விலகி போறதும் ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
அதனால அந்த விஷயங்கள் நம்ம இஸ்லாம்னா என்ன அப்படிங்கிற விஷயங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிறணும்.
ம். ம்.
அதுல வந்து ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் அந்த அமைப்பு, எஸ்ஐஓ போன்ற அமைப்புகள் வந்து அவங்கள சந்திச்சு பேசக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம்.
ம்.
இதன் மூலமா நம்ம ஒவ்வொரு ஊர்களையும் நம்முடைய சகோதர சமுதாயத்தோட இதோட நம்ம வந்து சொல்லும் போது, அது வந்து நம்முடைய தகவல்களை சொல்லும் போது அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய இல்லைண்டா அது புரிதல் இல்லாதனால்தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து அவங்க போறாங்க. அது அந்த இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். அதுக்கு நம்மளும் முயற்சி செய்யணும்.
இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய எதிர்கால செயல் திட்டங்கள் எதுவும் இருந்தா நீங்க நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமா அது இப்ப வர்ற மே மாசம் வந்து திருச்சி MIT பொறியியல் கல்லூரியில வந்து 9வது உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாடு வந்து நடக்க இருக்கு. அந்த மாநாடு வந்து சிறப்பான முறையிலே உலகளாவிய அளவில், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அரபு நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல இருந்து இந்த மாநாட்டில் வந்து இலக்கிய ஆர்வலர்கள் கலந்துட்டு அவங்களுடைய படைப்புகளை கொண்ட நூல்களும் வெளியிடப்பட இருக்கிறது. மேலும் யார் எவர் ஒவ்வொருடைய இலக்கிய வாதிகளை பொறுத்த அந்த தகவல்கள் குறித்த நூலும் அதுல வந்து வெளியிடப்பட இருக்குது. இதை வந்து எல்லா இலக்கிய தமிழகத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோ, இந்த சேனல் மூலமா வீடியோ பார்க்குற எல்லா இலக்கிய ஆர்வலர்களும் இந்த மாநாட்டை வந்து தங்களுக்கு பயன்படுத்தி அதன் மூலமா தங்களுடைய படைப்புகள் வெளிவருவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை.
ஆமா, அதுக்கான கூகுள் ஃபார்ம் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. நான் பார்த்தேன். அது கூகுள் ஃபார்ம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியிடப்பட்டிருக்கு. அதை வந்து நாமளும் நம்மளுடைய சேனல் வாயிலாக எல்லாரும் இப்போ இந்த வாய்ப்பை, நல் வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்திக்கணுங்கிறது நாம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி சகோதரர்களே, நீங்கள் உங்களுடைய மேலான நேரத்தை வந்து எங்களுடைய நேயர்களுக்காக இவ்வளவு நேரம் வழங்கியதற்கு நன்றி பாராட்டி, இது போன்று இன்னும் பல நிகழ்ச்சிகள் நீங்கள் எங்களோடு கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களையும் ஆலோசனைகளும் இந்த tamil கூறும் சமூகத்துக்கு வழங்க வேண்டும் என்று நேயர்களின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இதோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த சேனல் வாயிலாக எனக்கு இந்த நேர்காணல் வாய்ப்பை வழங்கியமைக்கு உஸ்மான் கான் அவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம்.